ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் kokkadducholai தான்தோன்றீஸ்வரர் ஆலயத்தை தான் வந்திருக்கிறோம். இந்த பகுதியில் தான் நூற்றி எட்டு சிவலிங்கம் வந்திருக்கிறாங்க. கோயிலுக்கு போயிட்டு வரும்போது இந்த இடத்தையும் பார்ப்போம். ஆலயத்தில் முன்பதில் சிவபெருமான் ஒரு பேனர் ஒன்று வச்சுக்கிறாங்க. எப்படி இந்த பேனர் இருபது அடி இருக்கும். நம்ம இந்த கோபுரத்தை தான் பார்க்குறோம். இந்த ஆலயம் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு ஆலயமாக காணப்படுவதோட ஆரம்ப காலத்தில் இந்த பகுதியில் அதிகமான கொக்கடி மரங்கள் காணப்பட்டிருக்கும். அங்கு வாழ்ந்த வேடவர்கள் கொக்கடி மரம் ஒன்றை வெட்டும் போது அம்மரத்திலிருந்து இரத்தம் வந்ததாகவும், பின்னர் அங்குள்ளவர்கள் வந்து பார்க்கும்போது அந்த மரத்தின் அடியில சிவலிங்கம் ஒன்று தென்பட்டதாகவும், பின்னர் வேடுவர்கள் அந்த சிவலிங்கத்தை வைத்து வழிபட்டதாகவும் batticoloa மான்மியத்தில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு கூற மற்றொரு அம்சமாக புல்லுண்ட கல்நந்தி என்ற ஒரு கதையும் இருக்கு. போர்த்துகீசர் காலத்துல அதிகமான ஆலயங்கள் உடைக்கப்பட்டது. அவ்வாறான சந்தர்ப்பத்துல இந்த ஆலயத்துக்கும் போர்த்துகீசர் படையெடுப்பு மேற்கொண்டிருக்கிறாங்க. அந்த வேளையில அங்கே இருந்த குருக்கள் இங்குள்ள கல்நந்தி புல்லுண்ணும் என்று குறிப்பிட்டிருக்காங்க. இந்த விடயத்தை நிரூபிக்கும் வகையில இங்குள்ள கல்நந்தி பசு வடிவம் எடுத்து புல்லுண்டதாக வரலாற்று கதைகளும் இந்த ஆலயத்துக்கு உண்டு. இந்த ஆலயம் மூர்த்தி தலம் தீ போன்ற சிறப்பு அம்சங்களை கொண்ட ஆலயமாக காணப்படுறதோட இந்த ஆலயத்தினுடைய மூல விக்கிரகம் தெரியாதவாறு உமாமகேஸ்வரர் விக்கிரகம் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்துல பத்துக்கும் மேற்பட்ட குடிகள் காணப்பட்டாலும் மூன்று குடிகளே பிரதான குடிகளாக காணப்படுது. இதில் தலைமை பதவிக்கு காளிங்க குடியும், பொருளாளர் பதவிக்கு உலகிற்போடி குடியும், நிர்வாக பதவிக்கு படையாண்ட குடியும் பொறுப்பாக காணப்படுவதுடன் இந்த மூன்று குடியிலும் பதவியில இருக்கிறவங்க தங்களுடைய ஆயுள் காலம் முழுவதும் பதவியில் இருப்பாங்களாம். மேலும் இந்த கோயில்ல மூன்று வேளை தினசரி பூசையும் விசேட பூசைகளும் அதிகமாக இடம்பெற்று வருகின்றது. ஆவணி மாதத்துல வரும் முதலாவது பிறையில கொடியேற்றம் ஆரம்பிக்கப்பட்டு பூரணைக்கு தீர்த்தமும் தீர்த்தத்துக்கு முன்னால் தேர் திருவிழாவும் இடம்பெற்று பதினெட்டு நாட்கள் கொண்ட திருவிழாவாக அமைகின்றது.
இந்த ஆலயத்துல சித்திரை தேர், பிள்ளையார் தேர் என இரண்டு தேர்கள் காணப்படுது. இதுல முதலாவதா இருக்கிற சித்திரை தேர்ல சிவபெருமானும் பார்வதியும் வலம் வருவாங்க. பிள்ளையார் தேர்ல முருகனும் பிள்ளையாரும் வலம் வருவாங்க. இந்த ஆலயத்தினுடைய வளர்ச்சிக்கு குலக்கோட்டன் எனும் மன்னன் திருப்பணி ஆற்றியதாகவும் வரலாறு குறிப்பிடுகின்றது. இங்கே உள்ள தேர் தானாக ஓடிய ஒரு கதையும் இருக்கு. அந்த பகுதியில தற்போது வரைக்கும் எந்தவித கட்டுமான பணியும் மேற்கொள்ளாம வச்சுக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தான்தோன்றீஸ்வரர் ஆலயத்தினுடைய வரலாறு பற்றி பார்த்துட்டோம். இனிமேல் அடுத்ததாக இருக்கிற நூற்றி எட்டு சிவலிங்கம் மற்றும் மூவாயிரம் திருமந்திரம் அடங்கியுள்ள பகுதியை தான் போகிறோம். இந்த இடத்துல தான் நூற்றி எட்டு சிவலிங்கமும் மூவாயிரம் திருமந்திரமும் பதிச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துக்கு உள்ள வந்தோடனே முதலாவது பிள்ளையார் சிலை இருக்குது, சிவபெருமான சிலை இருக்கு. இப்போ நம்ம பார்க்குற அந்த சிலையை தான்.
எல்லாரும் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. கட்டாயம் நம்ம சேனலையும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அப்படின்னு சொன்னால் தான் வீடியோ போடுறது எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இதை தாண்டி போனோம்னா நந்திர சிலை இருக்குது. அடுத்ததாக இருக்கிறது தான் பெரிய சிவலிங்கம். அதை நம்ம சுற்றி பார்க்குறோம். கட்டாயம் சிவபக்தர்கள் வர வேண்டிய ஒரு இடமாக இந்த இடம் காணப்படுது. வீடியோ கொஞ்சம் பெருசாக இருக்கிறதால வீடியோவை பார்ட் ஒன் பார்ட் டூவா பிரித்து போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் நூற்றி எட்டு சிவலிங்கத்தையும் மூவாயிரம் திருமந்திரத்தையும் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.